வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு புதுவையில் 40 மக்களவைத் தொகுதிகளிலும் காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. 1.5 லட்சம் போலீஸ் மற்றும் துணை இராணுவம் பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வெயில் காலமாக இருப்பதால் மக்கள் காலையிலேயே வாக்குச்சாவடிகளில் குவிந்து விடுவார்கள் என பலரும் மெதுவாக செல்லலாம் என நினைத்திருப்பார்கள். அப்படியானவர்களுக்கு தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதன்படி erolls.tn.gov.in/queue என்ற இணையதளத்துக்கு சென்று அதில் உங்களுடைய மாவட்டம், தொகுதி, வாக்குச்சாவடி பெயரை தேர்வு செய்தால் அதில் வரிசையில் எத்தனை பேர் நிற்கிறார்கள் என்பதை அறியும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களோட மாவட்டம், உங்களோட சட்டமன்ற தொகுதி, அதுக்கு பிறகு உங்களோட வாக்குச்சாவடி, அதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை பேர் அங்கே க்யூவில் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சிருமா. வாக்குச்சாவடி செலக்ட் பண்ணும்போது எக்கச்சக்கமாக இருக்கும், நீங்கள் கண்டுபிடிக்க கஷ்டம். அதுக்கு உங்களோட பூத் ஸ்லிப்பே வாக்குச்சாவடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது 140ஆ, 4ஆ, 8ஆ, 25ஆ, அந்த நம்பர் படி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ரிசல்ட் என்னென்னா அப்படி எதுவுமே காட்டலை, மொட்டையாக இருக்குது. எத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்னு இந்த காலை நிலவரப்படி எதுவும் காட்டலை. ஒருவேளை மத்தியானம் காட்டலாம். அடுத்ததாக தனியார் பள்ளிகளில் இலவசமாக சேர்ந்து படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, 25% இடஒதுக்கீட்டில். அதற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா ஏப்ரல் 22லேருந்து மே 20 வரைக்கும் அதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். கேரளாவில் பறவை காய்ச்சல் தொடர்ந்து பரவி வருகிறது. ஆனால் தமிழகத்தில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இல்லை என்று தமிழக பொது சுகாதாரத்துறை ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு.